குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக அண்மைய நாட்களாக மக்கள் மீண்டும் நீண்ட வரிசையில் நின்று கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் சூழல் உருவாகியிருந்தது. அதிகாலை முதலே நீண்ட வரிசைகள் உருவாகியுள்ளதாகவும் பலர் அதிகாலை 4 மணிக்கே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு முன்பாக வந்து வரிசையில் காத்திருக்கும் சூழல் உருவாகியுள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டு வந்தனர். இதையடுத்து இன்று முதல் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயல்பாடுகள் 24 மணி நேரமும் இடம்பெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளார். அதற்கு ஏற்ற வகையில் தேவையான பணியாளர்களை சுழற்சி முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று இரவு முதல் பத்திரமுல்ல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.